நெல் கொள்முதல் பணியை அரசு மேற்கொண்டு பல ஆண்டுகளாக விவசாயிகளுக்கு நன்மை தரும் ஒரு நோக்கமாக நடத்தி வருகிறது. ஆனால் திமுக அரசு அந்த நெல் கொள்முதல் பணியை N C C F என்ற தனியார் இடத்தில் ஒப்படைப்பதற்கு தீவிர முயற்சி எடுக்கிறது. முதல் கட்டமாக டெல்டா அல்லாத மாவட்டங்களில் N C C F ஒப்படைப்பதற்கு கடந்த ஆண்டு முயற்சித்தார்கள். அதை ஒர்க்கர்ஸ் வாய்ஸ் என்ற எங்களுடைய சங்கம் கடுமையாக எதிர்த்து கடந்த டிசம்பர் மாதம் ஒரு மாநாடு நடத்தி கண்டன தீர்மானம் போட்டோம். தமிழ்நாடு முழுவதும் உள்ள விவசாய சங்கத்தோட பேச்சுவார்த்தை நடத்தினோம். அவர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். கையெழுத்து இயக்கம் நடத்தினோம். பலாயிரக்கணக்கான விவசாயிகள் கையெழுத்து இயக்கம் நடத்தினார்கள். ஒரு வழியாக நான் டெல்டா என்று சொல்லக்கூடிய அந்த மாவட்டங்களிலே நெல் கொள்முதல் என்பது N C C F ஒப்படைக்காமல் தவிர்க்கப்பட்டது. இதற்கிடையிலே இப்போதும் N C C F ஒப்படைப்பதற்கான பல முயற்சிகளை அரசு எடுத்து வருகிறது. நெல் கொள்முதல் பணிகளில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர் மீது பலவிதமான குற்றச்சாட்டுகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறது. இதை நாங்கள் தொடர்ந்து எதிர்த்து வருகிறோம். அவர்களை ரெக்கவரி என்ற முறையிலே, நெல் ஷார்டேஜ் என்ற முறையிலே அவருடைய ஊதியத்தை பறிப்பது மட்டுமல்லாமல் அவர்களை இன்றைக்கு வீதிக்கு நிற்க வைக்கக்கூடிய அளவிலே அது வேலை தராமல் தடுக்கின்ற வேலையிலே திமுக அரசு இறங்கியிருக்கிறது. இது எல்லாத்தையும் விட முக்கியமாக நிரந்தரம் என்பதே அவர்களுக்கு இல்லாத அளவுக்கு இருக்கக்கூடிய காலியிடங்களிலே அவுட் சோர்ஸ் முறைகளை நிரப்புவதற்கான முயற்சியை எடுத்து வருவதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். அதை தடுப்பதற்காகவும் நெல் கொள்முதல் பணியில் ஈடுபடக்கூடிய தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை உருவாக்குவதற்காகவும் இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்வரக்கூடிய மே பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகளில் கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை போன்ற இடங்களில் கலெக்டரேட் முன்பாக அல்லது பொது இடத்திலே ஆர்ப்பாட்டம் நடத்தவும், ஜூன் மாதம் இரண்டாவது வாரத்திலே சென்னை மதுரவாயலில் உள்ள எம்டி அலுவலர் தலைமை அலுவலகம் முன்பாக நாற்பத்தெட்டு மணி நேர உண்ணாவிரத போராட்டம் நடத்தவும் இந்த கூட்டம் முடிவு செய்திருக்கிறது. ஒர்க்கர்ஸ் வாய்ஸ் சங்கத்தினுடைய தலைவர் மாநில தலைவர் சண்முகவேல்.